அஸ்ஸலாமு அலைக்கும். புதுசாக சேனல் ஆரம்பித்து நோன்பு கஞ்சி காய்ச்சறதை போடுறேன் பாருங்கள். நான் என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். எங்கள் பள்ளிவாசலில் போய் நாங்கள் நோன்பு கஞ்சி காய்ச்சுவோம். வருஷம் வருஷம் நாங்கள் போய் காய்ச்சிட்டு வருவோம். எங்கள் ஊர் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் போய் காய்ச்சிட்டு வருவோம். பாருங்கள், நான் என்னென்ன ஜாமான்லாம் எடுத்து எடுத்திருக்கேன்ட்டு. கடலைப்பருப்பு, கொண்டக்கடலை, அரிசி, பாசிப்பயிறு, முட்டைக்கோஸ், வெங்காயம், புதினா மல்லித்தழை, தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் ரெடி பண்ணி வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துக்கணும். எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன். முருங்கைக்கீரை மட்டும்தான் எடுத்துக்கல, அது நான் அங்கே போய் எடுத்துப்பேன். எல்லாம் வாளியில் போட்டு எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தனியாக வச்சுக்கணும். தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கணும். புதினா மல்லித்தழை, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது பாசி பாசிப்பயிறு கொஞ்சம் வறுத்து இப்போ எடுத்துக்கிட்டேன். எல்லாம் ரெடி ஆயாச்சு, பேக் பண்ணியாச்சு, கிளம்பி போக வேண்டியதுதான். இதுதான் எங்கள் ஊர் சின்ன கிராமம். இது எங்கள் ஊர் சின்னதாக ஒரு பள்ளிவாசல். கஞ்சி காய்ச்சுறோம் பாருங்கள். புதுசாக பேசுகிறதுனால வரலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் போகிறதுனால பேச வர மாட்டேங்குது. எண்ணெய், நெய் ரெண்டும் ஊற்றியாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கணும்.
நானும் என் மகனும் தான் போய் கஞ்சி காய்ச்ச போயிருந்தோம். அவன் வீடியோ எடுக்கிறான், நான் எல்லாம் எடுத்து போ போடுறேன். ஒன்று ஒன்றா போட லேட் ஆகுது. வெந்தயம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு வீட்டிலே வறுத்து எடுத்துகிட்டு போயாச்சு. அது எண்ணெயில் போட்டு வறுக்கலாம். அது ஃபாஸ்ட்டாக அடுப்பு எரியறதுனால தீஞ்சிரும். அதனால வெங்காயம் போட்டுட்டு போட்டோன்னா ஒன்றும் ஆகாது. அடுத்தது இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு அரைச்சது போட்டுக்க வேண்டியதுதான். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கலைன்னா கஞ்சியில் வாசனை வந்துடும். நல்லா வதக்கணும். கொஞ்சம் லேட் ஆகுது. கட் பண்ணி எடுக்காமல் கொஞ்சம் அப்படியே அப்படியே எடுத்து வச்சுருக்காப்புல, அதனால தான் அப்படி ஆகுது. பாருங்கள், எதுவும் பிழை இருந்தால் இதில் சொல்லுங்கள். கருவேப்பிலை போட்டுக்கணும். இஞ்சி பூண்டோடு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்கிங்க. அடுத்தது தக்காளி, பச்சை மிளகா. இதுக்குன்னு வீடியோ எடுக்கணும்னு எடுக்கலை, நாங்கள் ஃபோனில் எடுத்து வச்சதுனால அது நல்லா இருக்கே போடலாமேன்ட்டு போடுறேன். ஃபஸ்ட் டைம் போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எடுத்துகிட்டு வந்த காய்கறி எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம்.
வதக்கி விட்டு புதினா மல்லித்தழை புதினா மல்லித்தழை போட்டு வதக்கிக்கணும். புதினா மல்லித்தழை போட்டு வதக்கிட்டு பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு வறுத்து கழுவி போட்டுக்க வேண்டியதான். வீட்டிலே வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு, கழுவி போட்டுக்கலாம். உப்பு ஒரு கிலோ பாட் பாக்கெட்டில் முக்கால் கிலோ ஆகும் உப்பு, நிறைய போடணும். இனிமேல் க தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சட்டி முக்கால் சட்டி அளவு தண்ணி ஊற்றணும். நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதிக்க ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். நல்லா அடுப்பு எரிச்சு விட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணும். தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிட்டு முக்கால் சட்டி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிற அளவு கொதித்ததுக்கப்புறம் தான் அரிசி போடணும். தண்ணி ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போ முக்கால் சட்டியில் தண்ணி இருக்குது. மூடி விட்டு கொதிக்க விடணும். நல்லா அடுப்பு எரிச்சிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியது தான். அரிசி பன்னெண்டு கிலோ அரிசி. இது மாதிரி இன்னொரு சட்டி இருக்குது அரிசி. நல்லா கொதிக்க வைக்கணும் அரிசியை. முருங்கைக்கீரை நான் எடுத்துகிட்டு போகல, அதான் முருங்கைக்கீரை உருவி போடணும் லாஸ்ட்டாக. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. தண்ணியாக தான் தெரியும். அதுக்கடுத்து முருங்கைக்கீரை தேங்காய் ஊற்றிக்க வேண்டியதுதான். தேங்காய் ஊற்றிட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழை மு முருங்கைத்தழைலாம் போட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் தெரியும். அதுக்கப்புறம் நல்லா நாங்கள் காய்ச்சும்போது மணி பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் நாங்கள் முடிச்சிட்டோம் காய்ச்சி. திரும்ப அது நாலு மணிக்கு தான் ஊற்றுவாங்க. நாலு மணிக்கு தான் ஊற்றுவாங்க. அதுக்கு மூடி தம் வச்சா நல்லா கெட்டியாயிரும். நாங்கள் வந்துட்டோம் ஒரு மணிக்கெலாம்.
பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இருக்குது, ஏதோ பிழை இருந்தால் சொல்லுங்கள், நான் அடுத்த வாட்டி சரியாக போடுறேன். கஞ்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். ஒரு மணிக்கெலாம் எடுத்ததுனால அது கொஞ்சம் தண்ணியாக தெரியுது. நான் நாலு மணிக்கெலாம் நல்லா தம் வச்சுருந்தோன்னா கெட்டியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.